கட்சியினுடைய தலைவர் சிபி கேஷ்வஞன் அவர்களே கட்சியினுடைய நிர்வாக செயலாளர் நாயன் ஐயா அவர்களே இங்கே அமர்ந்திருக்கிற முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் திரு சாயந்தன் திரு சுகிதன் முன்னாள் சாமச்சேரி சபை கவிச்சாளர் திருமதி சிவமங்கை மற்றும் கட்சி பிரமுகர்கள் விசேடமாக உள்ளராட்சி மன்றங்களுக்கு தெளிவாகி இருக்கிற உறுப்பினர்கள் அவர்களுக்கும் ஒரு எண்ணிக்கைய பணிவான வணக்கங்கள் வளமைக்கு மாறாக தலைவர் நீண்ட உரையொன்றை ஆசியிருக்கிறார் எல்லாருக்கும் தெரியும் சுருக்கமாக சுருத்தமாக பேசுகிறவர் கருதி நீண்ட விளக்கங்கள் பல கொடுத்த கட்சி உறுப்பினர்களுக்கு கடந்த சில நாட்களாக கேள்விப்படுத்தப்பட்டிருக்கிற பல விடயங்களை தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை ஐயா வெளிப்படுத்தியமைக்காக அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லப்படுகின்றோம் இது எங்களுடைய கட்சியினுடைய ஒரு சிறப்பியல் ஒரு கூட்டத்தை கேட்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பிறகு கதை தெரிய வழியில் வந்த உடனே ரெண்டு பேர் போட்டு விட்டோம் என்று அந்த கட்சியில் இன்னொருவர் இல்லை அப்படி நடக்க இல்லை பத்திரிகை போய் சொல்கிறான் என்று சொல்லுவதும் இன்னைக்கு நேரம் ஸ்பாட்லைட் பார்த்தா தெரியும் கேட்டவர் சொல்கிறார் அதை நான் ஃபோன் நான் போனதான் நான் போட்டால் அப்படியே ஃபோன் ஃபோனில் கேட்டுனா ரெண்டு சொல்கிறது இன்றைக்கு நேரம் வரப்போகுது அப்படியாக ஒழித்து மறைத்து இந்த விளையாட்டும் இந்த கட்சிக்குள்ளே நடைபெறுவதில்லை ஆகையினாலே தெளிவாக நிலைப்பாடுகளை முறைப்படுத்தி ஐயாவது நாங்கள் சொல்ல சொல்லுவோம் நேற்று முன்தினம் அவர்தான் ஒரு உரையாடல சொன்னார் பொலிட்டிக்ஸ் இஸ் அபவுட் பவர் சொன்னார் அரசியல் என்பது அதிகாரத்தை பற்றியது யோசித்தேன் எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டதற்காக சமஷ்டி அடிப்படையிலே எங்களுடைய மக்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி எங்களுடைய கட்சி அதிகாரத்தை பெற்றது ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் உருவாகினதே ஆட்சி அதிகாரங்கள் அரசியல் அதிகாரங்கள் எங்களுடைய மக்களுடைய கைக்கு வர வேண்டும் நாங்கள் சகல தேர்தலில் போட்டி ஆறாம் ஆண்டு இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் ஏ பிரதானமாக தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருப்பது இலங்கை தமிழகத்திலே மட்டும்தான் புறப்படுவதில்லை மக்கள் ஆணை கொடுக்கிற போது பெரும்பான்மையான ஒரு கட்சிக்கு ஆதரவை கொடுப்பார்கள் வாக்குகள் சென்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த கையோடு

ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இன்று வரைக்கும் ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என்று மக்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக் கொண்டிருக்கிற ஜனநாயக தீர்ப்பை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் இல்லை அது தவறு மக்களின் ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பளிக்க வேண்டும் அதுக்கு இடம் வேண்டும் என்று கூறுகிறவர்கள் நாங்கள் அதை அரசாங்கத்திற்கு மட்டும் நாங்கள் கூறவில்லை ஊராட்சி சபை தேர்தல்கள் கூட மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள்

ഒരു സമയത്ത് അതികൂടി ആസനങ്ങൾ அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு உரித்துடையவர்கள் அதான் ஜனநாயக தீர்ப்பு அனைத்து கட்சிகளுக்கும் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும் பதற்றிலேயே நாங்கள் சொன்ன ஒரு கோட்பாடு இந்த தடவை ஊராட்சி மன்ற தேர்தல் முடிந்த கையோடு வெளிப்படையாக கட்சி அரசியல் குழுவும் அந்த எடுத்து அறிவித்தது எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான அரசு இருக்கிறதோ அங்கே நடுவர்கள் எங்களுக்கு ஆரம்பித்து தேர்தல் காண முடிய தீர்ப்புக்கு மதிப்பு அணியுங்கள் சபைகளை நிர்வகிப்பதில் யாருக்கு கூடுதலான அங்கீகாரம் இருக்கிறோம் அந்த கட்சிக்கு ஆதரவு அடையுங்கள் நியாயம் இருக்கிறது அந்த நியாயத்தை சொல்லுகிறோம் கட்சியை சொல்லுகிறோம் சொல்லுகிறோம் பயிரமாக இருக்கோம் பயிரர் மாக பிறகு இப்ப நேற்றைய தினம் நாங்கள் இப்படியான நடந்த போது மாங்கை மேட்பு சபையிலே எங்களுக்கு ஐந்து உறுப்பினர்கள் சங்க சின்னத்திலே போட்டிட ஜனநாயக தமிழ் பேசிய கூட்டணிக்கு நான்கு உறுப்பினர்கள் எல்லாரத்திலையும் கேட்டேன்

ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் நாங்கள் எழுத்துல ஒரு கைச்சாத்தோம் திருவண்ணமில்லையில் மூதூர்லையும் கமலாவூரில் புச்சவழியிலையும் ஆட்சி அதிகாரங்களையும் பகிர்ந்து கொள்வாங்க இரண்டிலையும் மேல முஸ்லீம் மக்கள் இரண்டு இடத்துல ஆனாலும் புச்சவழியில் அவர்களுக்கு முதல் ரெண்டு வேண்டாங்க ஆனால் ஊதூரில் பெண்களுக்கு முதல் ரெண்டு

நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவாக செயல்படுங்கள் நியாயத்தை எடுத்துச் சொல்லுவது ஜனநாயக தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் இனி நாங்கள் அதிகாரம் மக்கதே மக்கதே கைக்கு அதிகாரம் வர வேண்டும் ಅಂತ சொல்றது கரெக்ட்டி கேரலர்க்காக கட்சி ஐயா கேட்டாரு யாராவது தொங்கல வந்து கோடிட்டீங்களா யாராவது தொங்கர வந்து கோடிட்டீங்க யாராவது இந்த சமயல நாங்க ஆச்ச வைக்க மாட்டோம் நான் இந்த जिलेல இருக்கணும்னு சொல்லி கோடிட்டீங்க அப்படி எதை கோடிட்டீங்க நிதி நிர்வாகத்தை என்னோட கையில எடுத்துக்காதானே கோடிட்டு நீங்க हैन அப்போ முறையில் இருக்கிற ஒரு உணர்வடி காரணமாக ஆனால் எங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு மக்கள் இருக்கிறார் சொன்னாலும் நாங்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்வோம் சந்திப்புகள் சம்பந்தமாக சில சில உணர்வு பூர்வமான விஷயங்கள் மதிக்கிறோம் நாங்கள் அதை புறந்தா சொன்ன மறுபடியாக ஜனநாயக தேசிய கூட்டணி தலைவர்கள் ஒவ்வொருவரை அவன் வீடு விட போய் அமைச்சர் எங்களோட கட்சிகளும் கொஞ்சம் தான் இருக்கு நாங்கள் சொன்னாங்க நீங்கள் அது கூட தனிப்பட்ட என்ன மாதிரி இருக்கலாம் யாருக்கிட்டே நான் போவன் எனக்கு அதில் அப்படி கல்வன் கிடையாது சரி நாங்கள் சில பேர் சொன்னோம் அப்படி இருந்தாலும் நீங்கள் தமிழசு கட்சியில தலைவர் சிலர் சிலர் சொன்னதுல கடவுளை போய் சந்திக்கிறது அப்படி நீங்களாக போய் சந்திக்கிறது கட்சிக்கு ஒரு ஆதரவாயிருக்கு

என்ன இடக்காரமாக இருக்கிற ஒரு விஷயம் பார்க்கவே இல்லை ஆனா கட்சியில ஆளும் சரஸ் படம் எடுத்துக்க ஒரு பத்திரிகை மானம் ரோசம் எதுவும் இருந்தா போவா சந்திப்பு அப்படியான விஷயமே இல்லை நான் போடலாம் ஆனா ஐயா இருக்கணும் கட்சியில சரசரம் இருக்குது அப்படியே சந்திப்ப இடத்த மாற்று ஐயா இருக்கணும் அவசரம் சரி அவங்க விஷயத்துல சில வரையில மக்களிடம் உணர்வுமான இருக்கலாம் அதனால சங்கடங்கள் ஏற்பட்டால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் ஒருவரோடும் நாங்கள்

வெளியில சொல்றது பக்கம் ஆணைக்கு மதிப்படைக்கிறது ஆனால் செய்யறது இப்படியான தினமாக இருக்குல போய் சந்திக்கிறது பிடிவ சந்திக்கல என்று சொல்றது கட்டக எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு வச்சுக்கொண்டு நாங்க செஞ்சு சொல்றது ஒண்ணு ஒன்றுமே மாவட்டத்தில் பதினேழு சபைகள் இருக்குது

இது எவருக்கு விட்டு கொடுக்கிறதோ அவரோட கூட்டு சேர்றதோ கலைக்கிறதோ கூட்டுறதோ பெருக்கிறதோ பிரிக்கிறதோ இல்லை மக்கள் தானை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக ஒரு சின்ன தவறுக்கு பாராமல் அதற்கு உடனடியாக மக்கள் மாற்றி அமைச்சிருக்காங்க மற்றவர்களால் முடியலையே அந்த அணி இந்த அணி அவர்களால் முடியலையே தேசிய மக்கள் சக்தி மமிதர உடால குடியினிலே அரசியல் நிலைக்கு தரோச்கட்சி மட்டும் தான் அவிலேக்கே காவல்துறை கட்சி காவல மக்களே தபுல் தேசியத்தை நிமிரவத்து இருக்கிற கட்சி ஒரே கட்சிக்கு தரோச்கட்சி நாங்கள் குடியா மக்கள் தே அண்டாரியத்துக்கு நாங்கள் எல்லா சமூக எல்லையிலும் ஜனநாயக வாய்ப்புகள் உரிந்துதேவர்கள் அது குரக்கவற பர வேண்டாம் என்ற அவர்களது इच्छाதைக் கொடுத்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு இன்றைய தினம் இளங்கலைஞர் மண்டபத்தில் இடம்பெற்றது இதன்போது கட்சியின் பொதுச்செயலாளர் எம்ஏ சுமந்திரன் உரையாற்றினார் 여러분 <목소리도> 똑 <목소리도> <목소리도> ஒவ்வொரு சரியான காரணங்கள் அங்கே கையெழுத்தும்